தோழர் வணக்கம். கேரளாவில் PMSHRI பற்றி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. கேரளாவினுடைய சிபிஎம் அரசாங்கம் பிஜேபியினுடைய பல திட்டங்களை கொள்கை ரீதியாக வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் இந்த PMSHRIயை வந்து இப்போ தற்போது ஏற்றுக்கொண்டதாக அங்கே கல்வித்துறை அமைச்சரே சொல்லியிருக்காரு. காரணம் என்ன? அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவிலேருந்து மீடியா வரைக்கும் எல்லாத்துலையும் ஒரு விஷயம் பரவுது. அங்கே இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவங்க வந்து கொள்கையை விட நமக்கு இப்போதைக்கு வந்து இந்த மாதிரியான திட்டங்களை ஏற்றுக்கொள்வது அவசியம் அப்படின்ற மாதிரி ஒரு சென்ஸில் சொல்லியிருக்கதா ஒரு நியூஸ்லாம் பரவுது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கேரளாவினுடைய கல்வித்துறை அமைச்சர், கேரளாவில் எஜுகேஷனே வந்து 3 மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, 3ஆக பிரிச்சிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை ரெண்டும் சேர்த்து பொதுக்கல்வித்துறைன்னு பிரிச்சிருக்கிறாங்க. அதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி வந்து PM ஸ்ரீ திட்டம் தொடர்பாக பத்திரிகையாளர் சந்திப்புகளில் பேசினது தமிழ் ஊடகங்களில் வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக மாலை முரசு மாதிரியான சில ஊடகங்களில் அமைச்சரனுடைய நிலைப்பாடு, கேரள அரசு நிலைப்பாடு சம்பந்தமாக பேசியிருக்கதா வந்திருக்குது. அது வந்து அமைச்சரனுடைய கருத்துக்கே மாறான ஒரு விஷயம். அதாவது மொழியாக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அமைச்சர் PMSHRI திட்டத்தில் சொன்னது, நாங்கள் எந்த வகையிலும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தக்கூடிய விஷயங்களை தலையிட மாட்டோம். ஆனால் PM ஸ்ரீ கட்டாயப்படுத்தக்கூடக்கூடிய PM ஸ்ரீ திட்டத்தினால கேரளாவுக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய கல்விக்கான 3000 கோடி ரூபாய் பணம் கேரளா அரசாங்கத்துக்கு தேவைப்படுது. அது கேரளா அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லாமல் கேரளாவினுடைய குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலத்துக்கு முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதுனால நாங்கள் திட்டத்தில் இணையலான்ற இடத்துல ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு பேசியிருந்தார். இதில் PM ஸ்ரீ என்ன அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. PM ஸ்ரீ வந்து 2022 அறிமுகப்படுத்தப்படுது. அந்த திட்டத்தினுடைய நோக்கம் வந்து இந்தியா முழுவதும் ஒரு 14,500 பள்ளிக்கூடங்களை மாடல் ஸ்கூல்களாக தரம் உயர்த்துறது அப்படின்றத இலக்காக நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் கீழ் வந்து எந்த பள்ளிக்கூடங்களும் புதுசாக உருவாக்கப்படாது. இப்போ வந்து ஒரு அரசு வந்து பட்ஜெட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் புதிதாக கல்லூரியோ பள்ளிக்கூடமோ கட்டப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்கன்னா அந்த அந்த ஊராட்சிகளில் அந்த கிராமங்களில் புதுசாக பள்ளிக்கூடம் கட்டப்படும். ஆனால் இந்த திட்டத்துக்கு கீழே எந்த பள்ளிக்கூடங்களும் புதுசாக கட்டப்படாது. அப்போது அந்த திட்டத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை மாடல் ஸ்கூல்ஸ் அப்படின்ற பேரில் அதனுடைய உட்கட்டமைப்பு, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கலாம், அங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய டீச்சிங் ஸ்கில்ஸாக இருக்கலாம், இன்னும் பல விஷயங்களை வந்து நாங்கள் டெவலப் பண்ணுறோம் அப்படின்ற ஸ்கீமுக்காக பணம் நிதி கொடுக்குறாங்க. இது PM ஸ்ரீ திட்டத்தினுடைய நோக்கம். ஆனால் PM ஸ்ரீ திட்டத்தில் இணையணும் அப்படின்னு அரசாங்கம் வலியுறுத்துகிறாங்க. எந்த வகையில் வலியுறுத்துகிறாங்க, அதில் கட்டாயம் இணைஞ்சே ஆகணுமா அப்படின்னா அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா PM ஸ்ரீ திட்டம் வந்து நான் சொன்ன இந்த மாடல் ஸ்கூல்ஸை டெவலப் பண்ணுறது மட்டும் இல்லை, PM ஸ்ரீக்குள்ளே இன்னும் 2 திட்டங்களை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து புகுத்தியிருக்கிறாங்க. அந்த திட்டம் என்னென்னா சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டம் வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இந்தியாவில், ஏன்னா கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்டில் பொதுப்பட்டியல் இருக்கிறதுனால கல்விக்கு ஒன்றிய அரசாங்கம் வழங்கக்கூடிய நிதி சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் வழங்கப்படுது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அந்த மாநிலங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மாணவர் சேர்க்கை விகிதத்துக்கு ஏற்ப கல்வி நிதி வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒதுக்கப்படுது. அந்த வகையில் கேரளாவுக்கு வருடத்துக்கு ஒரு 300 கோடி ரூபாய் வந்து ஆண்டுக்கு ஒதுக்கப்படுது. பிஎம்ஸ்ரீ திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது 2022. பிஎம்ஸ்ரீயும் சமக்ரா சிக்ஷா அபியானும் ஒரே திட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால இந்த திட்டத்தில் பல மாநிலங்கள் இணையாமல் இருந்தாங்க. அதில் கேரளாவும் ஒன்று, தமிழ்நாடும் ஒன்று, வெஸ்ட் பெங்கால். ஏன் இணையலை அப்படின்னு கேட்டால், இந்த திட்டத்தில் இணையிறது மாடல் ஸ்கூல்ஸாக மாற்றுறதுல யாருக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் மாற்று கருத்து இல்லை, ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த பிஎம்ஸ்ரீ திட்டம் மூலமாக தேசிய கல்விக் கொள்கை, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வியை வகுப்பு மயமாக்குறது, அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகள் சார்ந்த கருத்துக்களை திணிக்கிற தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும், கட்டாயம் ஏற்றுக்கிறது. இன்னொன்று பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸில் முழுமையாக தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் அப்படின்றத ஒரு முக்கியமான வரையறையாக வச்சுருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு மாதிரியான ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி ஆளாத மாநிலங்கள் ரொம்ப வலுவான ஒரு முடிவை எடுத்திருந்தாங்க. அதில் கடந்த வருடம் கூட தமிழ்நாடு வந்து நாங்கள் இணையிறதுக்கான விருப்பம் தெரிவிக்கிறோம்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு பெரிய எதிர்ப்புக்கு பிறகு திரும்பவும் அந்த அறிக்கையை அந்த பிஎஃப்சி திட்டத்தில் இணையிறதை கைவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் கேரளா அரசாங்கம், கேரளாவில் குறிப்பாக இந்தியாவிலே வந்து இடதுசாரிகள் ஆளக்கூடிய ஒரே மாநிலம், அந்த மாநிலத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டமான, அதுவும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமான பிஎம்சி திட்டத்தில் நாங்கள் இணைய போகிறோம் அப்படின்ற இடத்த ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. அதில் அந்த முடிவுலையும் அந்த அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய தரப்பாக அமைச்சர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பிஎம்சி திட்டத்தினால சமக்ரா சிக்ஷா அபியானுக்கு கிடைக்கக்கூடிய நிதித்தொகை கிடைக்காம இருக்குது. கிட்டத்தட்ட 2022 ஆரம்பிக்கப்பட்ட திட்டம், அதனுடைய முடிவு காலம் வந்து 2027 வரை, இப்போ 2025 ஆயிடுச்சு. இந்த இடைப்பட்ட 3 வருடங்களில் கேரளாவுக்கு கிடைக்கக்கூடிய நிதியாக கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி ரூபாய், அது போக 2027 வரைக்கும் இன்னும் ஒரு 1500 கோடி ரூபாய் அப்படின்னு வச்சோம்னா 3000 கோடி ரூபாய் வந்து நிதி ஒரு பெரிய தட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படியான நிதி பற்றாக்குறை தட்டுப்பாடுனால கேரளாவில் இருக்கக்கூடிய பள்ளிகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படுது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்த முடியல, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, புதிய புதிய ஏன்னா இந்தியாவிலே வந்து அரசு பள்ளிகளை ஸ்மார்ட் வகுப்பறைகளாக மாற்றின, அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு நிகராக மாற்றினது கேரளா மாநிலம் மட்டும்தான். இப்படியான எந்த கல்விக்கான செலவையும் செய்ய முடியாத ஒரு பெரிய நெருக்கடிக்கு மத்தியில், ஏன்னா கேரளா வந்து தமிழ்நாடு மாதிரியோ வெஸ்ட் பெங்கால் மாதிரியோ இல்லை மற்ற மாநிலங்கள் மாதிரியோ வெல் இண்டஸ்ட்ரி ஸ்டேட் கிடையாது. ஸோ அந்த வகையில் அந்த அரசுக்கு ஒரு பெரிய நிதி நெருக்கடி ஏற்பட்டிருந்ததுனால அந்த திட்டத்தில் இணையிறோம். ஆனால் எக்காரணம் கொண்டும் ஒன்றிய அரசாங்கம் வலியுறுத்தக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் பிஎம்சி திட்டத்தில் ஏற்றுக்க மாட்டோம். அந்த கேரளா அரசாங்கத்தினுடைய ஸ்பெசிஃபிக் ஸ்டேட் சிலபஸ் தான் அதில் ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் கேரளா அரசாங்கத்தும் பிஎம்சி திட்டத்தில் இணையிறதுக்கு உண்டான நிலைப்பாடு. இதில் எந்த வகையிலும் வந்து தமிழ் ஊடகங்களில் பேசியிருக்க மாதிரியான கருத்துக்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து உயர்கல்வியை வந்து தனியார்மயமாக்கப்படுறதா சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்துச்சு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதில் குறிப்பாக வந்து எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் அதை திரும்ப பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கலாம்?
தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த சட்டமன்ற தொடரில் ஒரு ஒரு பல சட்ட திருத்த மசோதா.